ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் தேவனுடைய வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால் அந்த முழு வேதாகமே தேவனாகிய பிதா மனித குலத்திற்கு அனுப்பின ஒரு அன்பின் கடிதம் என்று நான் சொல்லுவேன். முழு வேதாகமத்தில் மீண்டும் மீண்டும் பார்க்கக்கூடிய ஒரு சத்தியம் இருக்கும் என்றால் தேவன் சொல்லுகின்றது, நான் உன்னை நேசிக்கின்றேன், நான் உன்னில் அதிகமாக அன்பு கூறுகின்றேன், நீ எனக்கு விலையேற பெற்றவன் என்று தேவன் மீண்டும் மீண்டும் தம்முடைய வார்த்தையின் மூலமாக தம்முடைய ஜனங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றார். தேவனுடைய அன்பு ஒரு விசேஷமான ஒரு அன்பு. தேவனுடைய அன்பு ஒரு விலையேற பெற்ற ஒரு அன்பு. தேவனுடைய அன்பு ஒரு நித்தியமான அன்பு. மனிதனாய் இருக்கின்ற நாம், நமக்கு மனித அன்பின் அனுபவம் இருப்பதனால சில நேரத்துல இயேசுவின் அன்பையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் முழுவதும் விளங்கிக் கொள்ள அந்த தன்மை நமக்கு இல்லாமல் போகலாம்.